ஏனோக்கு பாகம் இரண்டு. ஏனோக்கிற்கு வந்த இரண்டு கனவுகள். முதலாம் கனவு பெருவெள்ளமும் அழிவும். இரண்டாம் கனவு ஆதாம் ஹவா முதல் இரண்டாம் நியாய தீர்ப்பு வரை. இரண்டாம் கனவு சிக்னிஃபைட் சிம்பலா வருகிறது. அதாவது காளை, பசுக்கள், ஆடு, பறவை, ஓநாய் போன்று. ஏனோக்கின் கண்ணீர் வேண்டுதலால் நோவா நீதிமான் என்று தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டுகிறார். இது சாப்டர் எண்பத்து மூன்று டு தொண்ணூறு வரை வருகின்றன. அடுத்து ஏனோக்கின் விண்ணுலக பயணம், ஏனோக்கின் அழைப்பு. தேவன் ஏனோக்கை தனது தூதர்கள் மூலம் விண்ணுலகத்திற்கு அழைக்கிறார். ஏனோக்கு சாதாரண மனிதன் அல்ல. அவன் ஸ்கிரைப் ஆஃப் ரைச்சியஸ்னஸ், நீதியின் எழுத்தர் என்று அழைக்கப்படுகிறார். அவனுக்கு மனிதருக்கும் தேவனுக்கும் நடுவில் ஒரு தூதன் மாதிரி பங்கு கொடுக்கப்படுகிறது. ஏனோக் பல வானங்களை கடந்து செல்கிறான். ஒவ்வொரு வானமும் தனித்துவம் கொண்டது. முதல் வானம் தேவ தூதர்கள் நட்சத்திரங்களையும் சூரியன், நிலா ஆகியவற்றின் இயக்கத்தையும் கண்காணிக்கிறார்கள். இரண்டாம் வானம் வீழ்ந்த தூதர்கள் சிறையில் கட்டுப்பட்டிருக்கிறார்கள். மூன்றாம் வானம் நியாயமானவர்களுக்கு ஓய்வு இடம், சொர்க்க தோட்டம் போல. அங்கே உயிரின் மரம், தண்ணீர் ஓடைகள் இருக்கிறது. நான்காம் வானம் சூரியன், நிலா, நட்சத்திரங்கள், அவற்றின் பாதைகள். ஐந்தாம் வானம் வல்லமையான தூதர்கள் ஆராதனை செய்கிறார்கள். ஆறாம் வானம் வானகப் படைகள் அண்டத்தின் சட்டங்களையும் மனிதர்களின் செய்கைகளையும் பதிவு செய்கிறார்கள். ஏழாம் வானம் தேவனின் சிங்காசனம், செராபிகள், கெரூபிகள், தூதர்களின் பாடல்கள். ஏனோக்கு தேவனின் சிங்காசனத்தை பார்த்தான். அந்த சிங்காசனம் ஒளி, நெருப்பு, ரத்தினங்கள் கொண்டு சூழப்பட்டிருந்தது. தேவன் அருகில் யூரியல், ரபேல், ரகுவேல், மைக்கேல், சரகேல், கேப்ரியல் மற்றும் ரெமியேல் ஆகிய தலைமை தூதர்கள் நிற்கிறார்கள். காட்சி மிகவும் பயங்கரமும் அழகுமாக இருந்ததால ஏனோக்கு மனிதன் மாதிரி அங்கே நின்றுக்க முடியல. ஏனோக்கிடம் மனிதர்களின் பாவங்கள், விக்கிரக ஆராதனை, அநியாயமெல்லாம் காட்டப்படுகிறது. அடுத்த தலைமுறைகளில் நீதிமான்களுக்கும் அநியாயக்காரர்களுக்கும் என்ன நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. மெசியாவின் வருகை பற்றியும் அவர் பாவிகளை குற்றஞ்சாட்டுவார் என்பதையும் முன்கூட்டியே வெளிப்படுத்துகிறார். ஏனோக்கு ஒரு சாதாரண மனிதராக விண்ணுலகத்துக்கு போனார்.
ஆனால் அங்கே தேவனின் சிங்காசனத்தருகில் அவனை மனித குமாரன் உருவில் மாறச் செய்கிறார்கள் என்று சில நூல்கள் சொல்கின்றன. அவன் மெத்தியாட்டிரான் என்ற வானுலகப் பெயரில் வல்லமையான ஆட்சியாளராக மாறினான் என்று யூத மரபு லேட்டர் மிஸ்டிசிசம் சொல்கிறது. இது சாப்டர் முப்பத்தி ஏழு முதல் எழுபத்து ஒன்று வரை வருகின்றன. இதை பற்றின உங்கள் கருத்துக்கள், சந்தேகங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஒரே சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நன்றி.